அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சில ஆன்மீக குறிப்புகள், அதனுடன் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட சில தகவல்கள். பிள்ளையார் பட்டி விநாயகர் படத்தை சட்டைப்பையில் வைத்துக் கொண்டால் என்ன நடக்கும்? பரிகாரங்கள் செய்யலாமா? விதியை மதியால் வெல்லலாமா? இதுதான் என் வீடியோல. வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில அப்படி சூப்பரா பளிச்சுன்னு இருப்பாங்க. எம்எல்ஏ, எம்பிஸ், அமைச்சர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை இருவா வருவாங்க. அவங்களுடைய சட்டப்பையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் படம், அது எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, இந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா, சிஎம் அவர்களுடைய படம், இந்த மாதிரி அவங்களுடைய தலைவர்களுடைய படத்தை அந்த சட்டைப்பையில் வெளியில் தெரியும்படி வைத்திருப்பார்கள். இது அவர்களுடைய வழக்கம். அத மாதிரி நம்ம வந்து இந்த டிரான்ஸ்பரண்டா வச்சிருப்பாங்க அந்த படத்தை எல்லாம். அது போல ஒருத்தருடைய படத்தை சட்டைப்பையில் வைத்துக் கொண்டால் என்ன நடக்கும்? அதாவது இப்ப ஜாதகத்துல சொல்லுவாங்க, கேது திசை அவருக்கு வருது, கேது புக்தி அவருக்கு நடக்குது, கேது திசையில இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அந்த கேது மகாதிசையில எந்த கெடுதலும் நேராக எந்த கெடுதலும் அவருக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் அப்ப யாருடைய படத்தை இந்த சட்டப்பையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்கு. அதாவது ஜோதிடம் பற்றிய தகவல்கள் அடங்கிய புத்தகம் ஒன்றில் படித்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முழு முதற் கடவுளான விநாயகரை நாம் அனைத்து விஷயங்களிலும் முதன் முதலாக வழிபட்டு வருகின்றோம். பிள்ளையார் தான் நமக்கு முழு முதல் கடவுள். பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்குகிறோம். பிள்ளையாரைத்தான் நாம் எல்லாவற்றிலும் வழிபட்டு வருகிறோம். பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குகிறோம். அவரை பற்றிய ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிள்ளையார் பற்றி, பிள்ளையாரு எப்படி இந்த ஜோதிடத்திற்கு சம்பந்தப்படுகிறார் என்பதை பற்றிய ஒரு தகவல். ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு கேது மகாதிசை, கேது புத்தி நடந்தால் அவர் விநாயகர் படத்தை, அதாவது விநாயகர் படம்னா குறிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகருடைய படத்தை தன்னுடைய சட்டைப்பையில் வைத்துக் கொண்டால் கேது திசையில் அல்லது கேது புத்தியில் எந்த கெடுதலும் நேராது என்பது ஒரு நம்பிக்கை.
மேலும் ஒருவருக்கு எல்லாவற்றையும் விட ஒரு பொதுவான கருத்து, எல்லா பிள்ளையார் ஒரு முழுமுதற் கடவுள்னாலும் ஒருவருக்கு வந்து எல்லாவற்றையும் விட குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. பொதுவாகவே குலதெய்வத்தை யாரும் மறக்கக்கூடாது. அது முக்கியமானது, சிறப்பான ஒன்று அந்த வழிபாடு. அடுத்து அவருக்கென்று ஒரு இஷ்ட தெய்வம் என்று ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம். சில பேருக்கு பிள்ளையாரை பிடிக்கும், சில பேருக்கு முருகனை பிடிக்கும், சில பேருக்கு ஐயப்பனை பிடிக்கும், சில பேருக்கு பெருமாளை பிடிக்கும். அத மாதிரி இருக்கும்போது இஷ்ட தெய்வம்னு ஒரு குலதெய்வம் தன் அண்ணியில இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதை விடுத்து இதெல்லாம் விட்டுட்டு பரிகாரங்கள் என்று வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. பரிகாரங்கிறது பொதுவாக தேவையில்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அது அந்த பரிகாரம் என்பது தற்போது வியாபாரம் ஆகிவிட்டது. அந்த பரிகாரங்கிறது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பரிகாரங்கிறது வியாபாரம் ஆகிவிட்டது. அதாவது என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, எளிய நம்முடைய சக்திக்கு ஏற்ப பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். அது நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய வசதியை பொறுத்து, ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலை, பொருளாதார நிலைமைகளை பொறுத்து பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். கடவுள் வந்து இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும் யாரையும் எதுவும் கம்பல் பண்ணல. பரிகாரங்கள் வந்து நம்மளுடைய மனதிற்கு ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்தால் இறையருள் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்தால் இறையருள் நமக்கு, கடவுளுடைய பலம், சக்தி, கடவுளுடைய அருள் இருந்தாலே போதும். நம்மை படைத்த இறைவனுக்கு நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும். பொதுவா நம்மளை படைத்தவன் இறைவன், அவருக்கு நம்மளை படைச்சிட்டான். அதனால அவனுக்கு நம்மளுக்கு என்ன செய்யணுங்கிறது அவனுக்கு தெரியும். அவரவர் விதிப்படித்தான் அனைத்தும் நடக்கும் என்பது பொதுவான விதி. எழுதிட்டான்ல ஆண்டவன், அதுபடிதான் நடக்கும். ஆனால் இங்க விதியை மதியால் வெல்ல முடியும் என்று பலர் சொல்லுவார்கள். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு ஒரு விளக்கம் நான் சொல்றேன். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் விதி என்பது ஒருவருடைய ஜென்ம லக்னம். விதிங்கிறது என்ன? ஒருவருடைய ஜென்ம லக்னம். மதி என்பது ராசி, ராசியாகிய சந்திரன் இருக்கும் இடத்தை குறிக்கும். விதிங்கிறது ஜென்ம லக்னம், மதிங்கிறது ராசியாக சந்திரன், ராசியாகிய சந்திரன். அதாவது விதி என்கிற லக்கினத்தை மதியாகிய சந்திரனால் வெல்ல முடியும் என்பதுதான் இதனுடைய கருத்து.
மேலும் மேலே உள்ள நான் சொன்ன தகவல்களுக்கு இந்த இது வந்து விதி மதியால் வெள்ளலாங்கிற தகவல் வந்து தகவல்களுக்கு முழு விளக்கம் தேவை என்றால் ஜோதிட ரகசியங்கள் ஆயிரத்தி எட்டு என்ற எடையூர் சிவமதி அவர்கள் எழுதிய நூலை படித்து தெரிந்து கொள்ளலாம். அவர் இதை மாதிரி அதில் சொல்லியிருக்கிறார். அவர் ஆயிரத்தி எட்டு ஜோதிட ரகசியங்களை அதில் சொல்லியிருக்கிறார். அடுத்து விதியை பார்த்த நாம் நம்முடைய கதியை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதாவது விதி, மதி, கதி, இது மூணு எப்படி இது ரைமா வருது பார்த்தீங்களா? விதி என்பது லக்னம், மதி என்பது சந்திரன், கதி என்பது என்னவென்றால் கதி என்பது சூரியனை குறிப்பிடும் சொல்லலாம். பார்த்துங்க, கதி என்பது சூரியனை குறிப்பிடும் சொல். அதனால் ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பாதிக்கப்பட்டு சூரியன் சிறப்பாக அமைந்திருந்தால் அந்த சூரியன் அமைந்துள்ள பாவமே ஜாதகரை இயக்கும் பாவம் என்று பிரதானமாக எடுத்துக்கொண்டு பலன் சொல்வது ஒரு முறை என்கிறார்கள். இந்த தகவல் ஜோதிஷ ஆச்சாரியா திரு பழனியப்பன் அவர்களின் ஜோதிட நுணுக்கங்கள் பதிவிலிருந்து எடுத்து உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஆக நமது வாழ்க்கை பற்றிய நமது வாழ்க்கை வாழ்க்கையோடு ஒன்றியது நம்முடைய ஜாதகம், கிரகங்கள், நாள், கோள் எல்லாம். அதனால நமது வாழ்க்கை பற்றிய ஒரு சிறிய கவிதை ஒன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாழ்க்கை என்ற தலைப்பில் தாமரை பூக்கள் தண்ணீரில் மலரும். தாமரை பூக்கள் தண்ணீரில் மலரும். அதாவது சேற்றில் தான் செந்தாமரை மலரும். சேறு என்பது வாழ்க்கை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலேயே செந்தாமரை மலர் மலர்கிறது. அதாவது இன்ப துன்பங்கள், இன்பம்னா தாமரை, துன்பம்னா சேறு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த சேற்றில், அந்த வாழ்க்கை என்னும் சேற்றில் தான் செந்தாமரை மலரும். அதான் சொன்னேன், தாமரை பூக்கள் தண்ணீரில் மலரும், பாசத்தின் பூக்கள் நம் கண்ணீரில் மிதக்கும். பாசம் பாசம் வச்சா பா ஒருத்தர் மேல பாசம் வச்சுட்டோம்னா நம்ம அந்த பாசம் மிகுதியில கண்கள்ல தண்ணீர் வரும். அந்த தண்ணீரில், அந்த கண்ணீரில் பாசத்தின் பூக்கள் மிதக்கும். நாம் வாழும் நாட்கள், நாம் வாழ்கின்ற நாட்கள் இருக்கே, அதுல அந்த அந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம் வழியில் சில முட்கள். நாம் வாழும் நாட்கள், ஆனால் நம் வழியில் சில முட்கள். ஆனால் நாளும் கோளும் நமக்காக சுற்றும். நாளும் கோளும் நமக்காக சுற்றும். கிரகங்களுடைய அந்த சுற்று அதுதான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
அதுதான் நம்முடைய விதி. அதுதான் அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்பது ஒரு கருத்து. விதியும் மதியும் சரியில்லை என்றால் நம்முடைய கதியாகிய சூரியன் நம்மை காப்பாற்றும் என்பது ஒரு பொதுவான கருத்து. இந்த தகவலை நான் அந்த மேற்கொண்ட உங்களுக்கு எடுத்துக்காட்டிய அந்த புத்தகங்களிலிருந்து இந்த தகவலை உங்களோடு ஒரு ஆன்மீகம் ஜோதிடம் என்ற தகவலாக இன்றைக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று இந்த என் கவிதையோடு இந்த தகவலோடு இன்றைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை Aranga Sekhar யூடியூப் சேனலுக்கு வழங்கி வாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இனி அடுத்த வாரம் இதே நாளில் இதே நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்கள் Aranga Sekhar.